ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 5ஆம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் 2ஆம் பருவம் நாங்களே படிப்போம் எழுதுவோம். அன்பு காட்டி மகிழலாம், வெறுப்பை நீக்கி மகிழலாம். மற்றவங்ககிட்ட நாம் அன்பை காட்டி நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். அதே போல் நம்ம மற்றவங்க மேலே காட்டுற வெறுப்பை நீக்கிட்டு சந்தோஷமாக இருக்கலாம். யார் மேலேயும் வெறுப்பு காட்டாமல் அதை நீக்கிட்டு சந்தோஷமாக இருக்கலாம். இன்சொல் பேசி மகிழலாம், வன்சொல் நீக்கி மகிழலாம். இன்சொல் அப்படின்னா இனிமையான சொல், நல்ல சந்தோஷமான வார்த்தைகளை பேசி சந்தோஷமாக இருக்கலாம். வன்சொல் நீக்கி மகிழலாம். தேவையில்லாத மற்றவங்களை காயப்படுத்தக்கூடிய சொற்களை நாம் பேசாமல் அதை நீக்கிட்டு மகிழலாம். நல்லவை செய்து மகிழலாம், தீயவை நீக்கி மகிழலாம். மற்றவர்களுக்கு நல்லது செஞ்சுட்டு நாம் மகிழலாம். தீயவை நீக்கி கெட்டது செய்யாமல், அதாவது கெட்ட விஷயங்களெல்லாம் நீக்கிட்டு நாம் மகிழலாம், சந்தோஷமாக இருக்கலாம். உண்மை பேசி மகிழலாம், பொய்யை நீக்கி மகிழலாம். நாம் எப்பவும் எல்லார்ட்டையும் உண்மைதான் பேசணும், யார்ட்டையுமே பொய் பேசக்கூடாது. உண்மையை பேசி நாம் எல்லாரோடையும் சந்தோஷமாக இருக்கலாம். நாம் பொய் பேசாமல் அதை நீக்கிட்டும் சந்தோஷமாக இருக்கலாம். சுறுசுறுப்பாக விளையாடி மகிழலாம், சோம்பல் நீக்கி மகிழலாம். சுறுசுறுப்பாக ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் சேர்ந்து சந்தோஷமாக இருந்து நாம் விளையாடலாம். சோம்பல் சோம்பேறித்தனப்படாமல் அந்த சோம்பேறித்தனத்தை நீக்கிட்டும் நாம் மகிழலாம், அதாவது சந்தோஷமாக இருக்கலாம். என்ன குட்டீஸ், இந்த வீடியோ பார்த்தீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.